பழனி அருகே மக்கள் உரிமைகள் கழகம் சார்பில் ஆதார் திருத்த முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள ஆயக்குடியில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட மக்கள் உரிமைகள் கழகம் மற்றும் ஆயை காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளை இணைந்து ஆதார் திருத்த முகாம் ஆயக்குடி அத்தா மஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் நிறுவனர் அஜ்மத் அலி மக்கள் உரிமைகள் கழக நிர்வாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். இதனிடையே இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆதார் கார்டு புதுப்பித்தல், முகவரி மாற்றம், குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு எடுத்தல், தொலைபேசி எண் மாற்றம் போன்ற பல சேவைகளை பெற்றனர். மேலும் இதில் மக்கள் உரிமைகள் கழக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கார்த்திகேயன், மாவட்ட செயலாளர் வின்னர் மணி, மாநில அமைப்பு செயலாளர் திருமதி ஃபரிதா ஷேக் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.